விருதுநகரில் முருக பக்தர்கள் மாநாடு ஆலோசனை கூட்டம் அக்கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் பெண்டகன் பாண்டுரங்கன் மற்றும் மேற்கு மாவட்ட தலைவர் சரவண துரைராஜ் ஆகியோர் முன்னிலையில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகன் மற்றும் குமரிக்கோட்ட பொறுப்பாளர் பொன் பாலகணபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில் இவ்வாறு பேசினார்.
இருக்கு. வந்தே மாதரம். தற்பொழுது வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
நம்முடைய மாநில தலைவர் தென்னகத்து பணியார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இதில் வந்து எங்களுக்கு சந்தேகம் வருது ஏன்னா, இந்த அசம்பாவத்தை உண்டு பண்ணுறக்கூடிய எண்ணத்தில் அவங்க இருக்காங்களோங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மதிப்புக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நல்ல பக்தியான ஆள், சபரிமலைக்கு அடிக்கடி போகக்கூடியவர். ஆனால் பக்தி இல்லாத இடத்துல இருந்துட்டு இந்த தீய எண்ணங்களில் கூட பேசிகிட்டு இருக்கிறது வருந்தத்தக்கது சார். அதாவது நீதிமன்ற வழக்குள்ள நாங்கள் போக விரும்பலை, அந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். ஆனால் வந்து பொதுவாக காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எஃப்ஐஆர் போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க. அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் அதில் வந்து அந்த யார் சார் அப்படிங்கிறது தொலைபேசியில் பேசியிருக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏரோப்ளைன் மோடில் போட்டிருந்தாங்க, யாரும் பேசலை அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லுதாங்க. ஆனால் வந்து அந்த சார் இருக்கிறாங்க, அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை தவறி இருக்கிறது. அது தவறியே இருந்தால் அது மதிப்புக்குரிய அண்ணன் பழனிசாமி இபிஎஸ் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கண்டுபிடிப்பேன்னு சொல்லுவதில் அதுவும் வரவேற்கப்படுது. அதை காவல்துறை கண்டுபிடிக்கணும். காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. முதலமைச்சருக்கு கட்டுப்பாடு காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கலை. தினசரி பாலியல் வழக்கு, நிறைய கற்பழிப்பு சம்பவங்கள். நான் என்னை பொறுத்தவரை ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த 157 நாள் இவ்வளோ விரைவாக முடிக்க வேண்டிய அவசியம்.
இதே மாதிரி நான் முதலமைச்சர் கருத்து எல்லாமே தவறான கருத்து. அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி என்னென்னா நீட் தேர்வு வராதுன்னு தெரியும். ஏற்கனவே அதிமுக காலத்தில் நீட் தேர்வு வராதுன்னு தெரிஞ்சு அதற்கு பிறகு அவங்களே போட்ட தீர்மானம் அதிமுக காலத்தில் போடப்பட்டு அது வந்து ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்டது. அது வராதுன்னு தெரிஞ்சும் மக்களை ஏமாற்றுவதற்காக முதலமைச்சர் அவர்கள் இந்த நீட் தேர்வில் அது பண்ணால் அதை எப்படி ஆளுநர் அனுமதிக்க முடியும்? அதே மாதிரி தான் எல்லா சம்பவங்களுமே. அதாவது முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்கள் என்ன செஞ்சார்னா, ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம் வேணும்னு கேட்டு ஒரு தீர்மானம் போட்டார். இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் திரு மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆளுநருக்கு அதிகாரம் வேண்டாம், முதலமைச்சருக்கு தான் வேணும்னு தீர்மானம் போடுறார். இப்படி நாட்டு மக்களை குழப்பத்தில் ஆக்குறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலையை தவிர குழப்பமான சூழ்நிலையை உருவாக்குறது தான் என் மக்களை குழப்புறது தான் அவருடைய வேலை.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.